இனிய நல்லுள்ளங்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நெல்லை லதாங்கி என்று எல்லோராலும் அழைக்கப்படும் நான் தற்போது ஒரு பெயர் மாற்றம் செய்துள்ளேன், ஹெப்பி குயின் என்று. அந்த ஹெப்பி குயின் என்றது கூட ஒரு காரணத்தால் இடப்பட்ட பெயராகத்தான் பார்க்குறேன். அதனால் நீங்கள் எல்லாரும் இப்போ ஹெப்பி குயின் என்ற பெயரோட விழியில் வண்ணங்கள், விழியில் வண்ணங்கள் என்ற ஒரு யூடியூப் சேனலை மீண்டும் திறந்திருக்கிறேன். அதாவது உங்களுக்கு தெரியும், கொரோனா டைமில் நாங்கள் நிறைய விஷயங்கள் விட்டுருக்கிறோம். ஆனால் அது நிறைய காலம் எடுத்ததால் எனக்கு அதால் ஒரு நிறைய ஒரு வியூவர்ஸ் கிடைக்கல. அதால் விழியில் வண்ணங்கள். அப்போ என்னுடைய அபிமான எல்லாரும் அந்த விழியில் வண்ணங்கள் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் அந்த போடுற வீடியோக்களை பாருங்கள். உங்களுக்கு தெரியும், நான் விழியில் வண்ணங்கள் என்றால் நாங்கள் இயல் இசை நாடகம் அந்த தொடர்பாகவும் விடுவேன். அதை விட விழியில் வண்ணங்கள், அதாவது நாங்கள் போகும்போது வரும்போது என்னென்ன எங்களுடைய காட்சியில், அதாவது கண்களிலே படுகிறதோ அதை உங்களுக்கு கோலங்களாக தெரிவேன். அதிலும் அது உண்மை கோலங்களாகத்தான் இருக்கும். அதிலே புனைப்பட்டு அல்லது மாறுபட்ட கருத்துக்கள் இருக்காது, உண்மையானவையாக இருக்கும். அந்த வகையிலே நான் இன்று பட்ட, இன்றைக்கு அனுபவித்த ஒரு விடயத்தை உங்கள் முன் பகிரலாம் என்றிருக்கிறேன். என்னென்று சொன்னால், நிறைய விடயங்கள் உலகிலே போய்கொண்டிருக்கு. இந்த போகிற பாதை, வர்ற பாதை, இருக்கிற இடம் வந்து நிறைய நிறைய தீமை தர்ற விஷயங்கள் நடக்குது. ஆனால் அதை எத்தனை பேர் பதிவு செய்து அதை போட்டு எங்களோட கலாச்சாரங்களை கட்டி காப்போம் அல்லது பாழடைந்து போன்ற சில விஷயங்களை புதுப்பிப்போம், மீட்டெடுப்போம் என்று ஒருவரும் யோசிக்கிற இல்லை. என்ன செய்கிறார்கள் என்றால், யார் யார் வளர்ந்து அல்லது யார் யார் உயர்ந்து கொண்டு போகிறார்களோ அல்லது எங்கே வளர்ச்சி காணப்படுகிறதோ அதை குறைப்பதற்கு தான் எங்களுடைய சமூகம் கூடியிருக்கிறதே தவிர, எங்கே பழுது நடக்கிறது, எங்கே திருத்த வேணும், எங்கே அதெல்லாம் இல்லை. ஆனால் இன்றைக்கு நான் கண்ட ஒரு விடயம் உங்களுக்கு சான்று பகிர்வுன்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால், இன்றைக்கு ஒரு மதிய நேரம் ஒரு ஆஃபீஸுக்கு போனேன். இந்த ஆஃபீஸில் பார்த்தீங்களேண்டா, நான் செருப்பு முழங்கால் பிரச்சனைன்றபடியாக செருப்பு கழட்டிட்டு தான் உள்ளே போனான். கால் குளிர தொடங்குது, அவ்வளவு ஏசின்ற பவர் கால் குளிருது. மேலே பார்த்தா ஃபேனும் சுற்றுது. அந்த ஒவ்வியஸ் ரூமுக்குள்ளே இருக்கிறது ஒரே ஒரு நபர். நிறைய சேர்ஸ் இருக்குது, ஆனால் அவர்கள் மதிய உணவுக்காக போய்விட்டார்கள். அந்த ஒரே ஒருவருக்காக அந்த ஏசி போடப்பட்டிருக்கு, ஒரு ஃபேன் சுழலுது. இதுகளை தட்டி கேட்டு போடுங்க. ரோட்டு வழி அல்லது போகாத சில இடத்துல சில ஒழுக்கக்கேடான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு, அதுகளை எடுத்து போடுங்க. நாடு திருந்தும், சமூகம் திருந்தும், நல்ல ஒரு கலாச்சாரத்தை நாங்கள் உருவாக்கலாம். இளைஞர்களை நல்வழிக்கு கொண்டு வரலாம். எத்தனை பேர் பயனற்று பொழுதுபோக்குவதற்காக ரோட்டு வழியே இருக்கிறார்கள். எத்தனை பேர் அன்று கூட என்னுடைய வெளியில் பட்டது தான் சொல்கிறேன். கொடிகாமத்தில் பார்த்தீங்களேண்டா எங்களுடைய இளம் பெண்கள் பாவங்கள், அதுகள் ஒரே ஆடையோட ஒரே அதாவது இந்த யூனிஃபார்ம், அந்த யூனிஃபார்மோட எங்கேருந்து வாரார்கள் என்றால் இந்த மெயின்ஸ் கண்ணி வெடிகளை அகற்றி போட்டு வாரார்கள். அவர் முழுக்க பெண்கள். அவர்களை ஒரு ஆண்கள் கூட்டம் அல்லது ஆண்கள் அப்படியே வெத்தகன் வாங்காமலே அவர்களே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நான் அப்போது பார்த்தேன், இவர்கள் யாரை பார்க்கிறார்கள் என்று பார்த்தால் அங்கே அந்த பிள்ளைகள் போகிறதை தான் பார்த்து கொண்டு நிற்கிறார்கள். இப்போ அதிலேயே பாருங்க, அந்த பிள்ளைகள், இந்த பெண் பிள்ளைகள் தங்களுடைய வருமானத்துக்காக போகிறார்கள். இவர்களுக்கு அவர்கள் பார்வையாளர்களாம். அவர்களை ஏற்றி சென்றது கூட இரு ஆண்கள்தான். இப்போ இதுதான் உலகம். அப்போ நீங்கள் எங்கெங்கே பிழை நடக்குது, எங்கெங்கே தவறு நடக்குது, எங்கெங்கே தட்டி கொடுக்கணும், அதை செய்யுங்கப்பா. அதை விட்டுட்டு நீங்கள் பல இடங்களில் பார்த்தா எங்களுடைய இலங்கை கலாச்சாரமோ இல்லை யாழ்ப்பாண கலாச்சாரமோ என்னவோ தெரியவில்லை, அது யார் யார் வளர்ந்து வரார்களோ அவர்களை முளையிலே கிள்ளி விடுவது அல்லது இடையிலே தவிர்த்து விடுவது, இதுதான் வழமை. அதால் கொஞ்சம் யோசிங்க. யோசிச்சுட்டு என்னுடைய சேனலுக்கு ஒரு ஊக்குவிப்பு தாருங்க. நன்றி, வணக்கம்.